ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் fourth standard அன்னை தமிழே ஒர்க் ஷீட் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் page number four five தான் நம்ம பார்க்க போகிறோம். பின்வரும் பாடலை படித்து பார்த்து அதனை தொடர்ந்து வரும் வினாக்களுக்கு ஏற்ற விடையை தேர்ந்தெடுத்து எழுதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படித்து பாருங்கள். உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு பேராகிராஃப் இருக்குது. இப்பாடலில் வந்து பார்த்திங்கன்னா தலைப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடலோட தலைப்பு என்னது? அன்னை தமிழே, இனிமை தமிழ், தமிழ் அமுது, தமிழ் இனிமை. அன்னை தமிழ் தான். நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவீங்க, இப்படி டிக் போட்டுட்டு அப்படியே விட்டுருவீங்க. ஆனால் அதை எடுத்து எழுதணும். ஓகேவா? அன்னை தமிழே சொல்லிட்டே எழுது. அன்னை, அன்னை தமிழே, தா மீ ழே, தமிழே. அடுத்து பாருங்க, புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல். நல்ல கொஷினை படிக்கணும். எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ புகழுக்கு ஆப்போசிட் இகழ். இகழ்ந்து பேசுறது, ஒருத்தரை நல்லா உசத்தி பேசுறது, அதுக்கு ஆப்போசிட் இகழ். ஈ க இழ், இகழ். அடுத்து பாருங்க, இப்பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கணும். செக் பண்ணுங்க, எது ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு? இதுதான் இருக்கு. உன்னை, உனது. இங்கே நம்ம இடம் கொடுக்கல, நம்மளே எழுதுவோம். உன்னை, உன் நை, உன்னை, உனது, உ ந து, உனது. இதுக்கு தான் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து பாருங்க, இப்பாடலின் ஆசிரியர் காமராசன். இப்பாடலோட ஆசிரியர் யாரு? காமராசன். கா ம ரா ச இன், காமராசன். அடுத்து பாருங்க, எண்ணில் இச்சொல்லின் பொருள். பொருள் மீனிங், எதிர்ச்சொல் வேற, பொருள் வேற. எனக்குள் நம்ம படித்தோம் இல்லையா? எங்கே படித்தோம்? எங்கே படித்தோம்? இங்கே படித்தோம் பாருங்க. என்னுள், எனக்குள். அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வந்து நம்ம எழுதலாம். எனக்குள், என்னில்னா வந்து என்னது? எனக்குள். ஏ நா இக் கு இல், எனக்குள். ஓகேவா? இதே மாதிரி அழகாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மார்க்ஸ் வந்து கிடைக்கும். நல்லா புரிஞ்சு எழுதுங்க, நல்லா படிங்க. Thank you.